தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். டிடிவி தினகரனுக்கு துணை முதலமைச்சர் பதவி என்ற தலைப்பில் இந்த காணொளியை காண்கிறோம். அம்மா மக்கள் முன்னேற்ற கழக தலைவர் டிடிவி தினகரன், இவர் அதிமுகவிலிருந்து நீக்கப்பட்டார். செல்வி ஜெயலலிதா மறைவுக்கு பிறகுதான் இவர் அதிமுகவில் மீண்டும் சேர்க்கப்பட்டார். சசிகலா சிறைக்கு சென்ற அன்றைய தினம் அவர் சிறைக்கு செல்வதற்கு கிளம்புவதற்கு முன்பாக ஒரு மணி நேரத்துக்கு முன்பாக டிடிவி தினகரனை மீண்டும் கட்சியில் சேர்த்தார். துணை பொதுச் செயலாளராக நியமித்தார். சசிகலா சிறைக்கு சென்ற பின் எடப்பாடி பழனிசாமி கட்சியை தன் பக்கம் வைத்துக் கொண்டார். டிடிவி தினகரன் கட்சியிலிருந்து விலகி அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தை நிறுவினார். தற்பொழுது அந்த கட்சி கரைந்து விட்டது. தேசிய ஜனநாயக கூட்டணியில் கடந்த பாராளுமன்ற தேர்தலில் அவர் தேனி தொகுதியில் போட்டியிட்டு தோல்வியடைந்தார். இந்த சூழ்நிலையில் அதிமுக பாஜக கூட்டணி ஏற்பட்டதால் அவர் அதிருப்தியில் இருந்தார். நேற்று இரவு பாஜக கூட்டணியிலிருந்து விலகுவதாக அறிவித்தார். சமீப காலமாக விஜய்க்கு ஆதரவாக பேசியே வந்தார். இந்த சூழ்நிலையில் தமிழக வெற்றி கழகத்துடன் டிடிவி தினகரன் கூட்டணி அமைக்கப் போவதாக செய்திகள் வந்தன. அதை உறுதிப்படுத்தும் வகையில் நேற்று இரவு பாஜக கூட்டணியிலிருந்து விலகினார். டிடிவி தினகரன் தமிழக வெற்றி கழக கூட்டணியில் இணைந்துள்ளார். ரகசிய பேச்சுவார்த்தை ஏற்கனவே முடிந்துவிட்டது. டிடிவி தினகரனுக்கு 30 தொகுதிகள் ஒதுக்கப்பட்டுள்ளன. டிடிவி தினகரனை கூட்டணிக்குள் கொண்டு வந்தால் தேவர் சமூகத்து வாக்குகளை அப்படியே அள்ளலாம் என்ற கணக்கில் நடிகர் விஜய் டிடிவி தினகரனை தமிழக வெற்றி கழக கூட்டணிக்கு கொண்டு வந்துள்ளார். மேலும் டிடிவி தினகரனுக்கு துணை முதலமைச்சர் பதவி வழங்குவதாக வாக்குறுதி அளித்துள்ளார். டிடிவி தினகரனுக்கு துணை முதலமைச்சர் பதவி வழங்கப்பட்டால், அப்படி ஒரு வாக்குறுதி அளிக்கப்பட்டால் தேவர் சமூகத்தை சார்ந்தவர்கள் தனக்கு 100க்கு 100% வாக்களிப்பார்கள் என்ற நம்பிக்கையோடு இந்த முடிவை விஜய் எடுத்துள்ளார். ஆகவே அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்துக்கு 30 தொகுதிகள் வழங்கப்பட்டுள்ளன. டிடிவி தினகரனுக்கு துணை முதலமைச்சர் பதவி வழங்கப்படுவதாக வாக்குறுதி அளித்துள்ளார் விஜய். இது தமிழக அரசியலில் புயலை கிளப்பியுள்ளது. முக்குலத்தோர் வாக்குகளை பெறுவதற்காக திமுக, அதிமுக, தமிழக வெற்றிக் கழகம் ஆகியவை பலத்த முயற்சிகள் மேற்கொண்டு வந்துள்ள சூழ்நிலையில் தமிழக வெற்றிக் கழக தலைவர் விஜய் முன்னணியில் உள்ளார். டிடிவி தினகரன், ஓபிஎஸ், சசிகலா ஆகியோரை தன்னுடைய கூட்டணிக்கு கொண்டு வந்ததன் மூலமாக தேவர் சமூகத்து வாக்குகளை அப்படியே அள்ளுகின்றார் விஜய்.